ஹாய், வணக்கம்ங்க. இன்னைக்கு காலகட்டத்தில் குழந்தைங்கள விளையாட விடுறது ஒரு பெரிய பெரிய எல்லாருக்கும் கஷ்டமான வேலையாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் நாங்கள் எல்லாருமே எப்படின்னா செட்டு சேர்ந்துக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து ஓடி பிடிச்சி விளையாடுவோம், ரிங்கா ரிங்கா ரோசஸ் விளையாடுவோம். அப்புறம் வந்துட்டு இன்னும் நிறைய நிறைய விளையாட்டு, ஓடி பிடிச்சி விளையாடுறதுலேயே அவ்வளோ விளையாட்டு, இந்த சொட்டாங்கல் ஆடுறது, அப்புறம் சாயந்தரம் ஆச்சுன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஸ்கிப்பிங் ஆடுறது, நொண்டி ஆடுறது, பாண்டி ஆடுறதுன்னு இப்படி பல விளையாட்டுகள் நாங்கள் எல்லாருமே விளையாடுவோம். பால் கிடைச்சா பால், இல்லை யார்கிட்டயாவது ஒரு சைக்கிள் கிடைச்சதுன்னு வைங்க, ஒரு சைக்கிளுக்கு 15 பேர் சேர்ந்து ஸ்கூல் கிரவுண்ட் எங்கேயாவது போய் அந்த ஒரு சைக்கிளை எல்லாரும் ஷிஃப்ட் போட்டு ஓட்டி ஓட்டி அதெல்லாம் பழகுவோம். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்களாவே அந்த குழந்தை பருவத்தில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்களை வந்துட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஹைஃபையான லைட்டிங்கோட இருக்கக்கூடிய பல விஷயங்களை பார்த்து பேரண்ட்ஸ் நிறைய ஏமாந்து போகிறாங்க. இதில் இந்த டிராம்பலின் அப்படின்ற கேம் வந்து ரொம்ப சீரியஸான ஒரு கேம். இதை பற்றி யோசிக்காம குழந்தைங்களை அது மேலே ஏறி குதிக்க விட்றாங்க. பெரியவங்களுக்குமே அது ஆபத்தான ஒரு விஷயம்தான். முதல்ல குழந்தைங்க விளையாடுறாங்க அப்படின்னா அதையுமே தடுத்து தான் ஆகணும். ஏன்னா ஒரு குதிக்கும் போது அவங்களுக்கு அந்த பேலன்ஸ் இருக்காது. ஒரு குழந்தை இன்னொரு குழந்தை மேலே மோதுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அவங்க குதிக்கும் போது தலைகீழாக குதிக்கும் போது, இப்போ ஒரு வீடியோவில் கூட பாருங்களேன், அந்த குழந்தையோட கழுத்து எலும்பு முறிபடுற மாதிரி அந்த குழந்தைக்கு அடிபட்டிருக்கு, முதுகுல அடிபடுது. இது மாதிரி பல பல இன்ஜூரியஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த டிராம்பலின் கேம் விளையாடுறத தயவு செஞ்சு தவிருங்க. இது மாதிரி பல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய பல விளையாட்டுகள் இன்னைக்கு மார்க்கெட்டில் ரொம்பவே ட்ரெண்டாக இருக்குது. வீடியோ கேம்ஸும் சேர்த்து தான். இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் கொஞ்சம் அதை வந்து குறைச்சிட்டு நம்மளோட பழைய விளையாட்டு முறையை நெட்டில் போய் தேடி பாருங்களேன், அவ்வளோ இருக்கும். பல்லாங்குழி, பாண்டி, தெல்லு, என்ன சிப்பி விளையாடுறது, இந்த மாதிரி. அப்புறம் மண்ணில் இருந்ததுன்னா அதை போயிட்டு வீடு கட்டுறது. அந்த வீடு கட்டும்போது க்ரியேட்டிவான வீடு, மாடி வீடு கட்டுறேன் நான் வந்து கோவில் கட்டுறேன், அந்த வீடுலேருந்து இந்த கோவிலுக்கு நாங்கள் வரணும், கோவில் வந்து மலை மேலே இருக்குது, மலைக்கு படியெல்லாம் கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு டிஃப்ரெண்ட் டிசைன் டிசைனாக க்ரியேட்டிவாக விளையாடுவோம். அப்புறம் என்னென்னா வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறியாக இருக்கட்டும், இல்லை பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன மரங்கள்ல இருக்க காய்கறி, பழங்கள், பூக்கள், அது மாதிரி எல்லாத்தையும் அந்த வேப்பம்பழம்லாம் இருந்ததுன்னா எல்லாத்தையும் பொறுக்கிட்டு வந்து வச்சு கடை வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு கொட்டாங்குச்சியை ரெண்டு சைடு ஒரு நூலில் கட்டி குச்சியில் கட்டி தராசு வச்சுருவோம். அது வந்து கடைக்காரங்க விளையாடுற விளையாட்டு. இப்படி பலவிதமான விளையாட்டுகள் விளையாண்ட அந்த 80s 90s காலத்தை கொஞ்சம் திரும்பி பார்த்து உங்கள் பிள்ளைங்களுக்கான விளையாடுறதுக்கான விஷயங்களை கற்றுக் கொடுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஹம்பிளான ரெக்வஸ்ட். ஸோ இது எவ்வளோ தூரம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் ரியலைஸ் பண்ணி குழந்தைங்களோட விளையாட்டு முறையை சேஞ்ச் பண்ணுங்கள். ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான குழந்தைகள் நம்ம சொசைட்டிக்கு கிடைப்பாங்கன்றது ரொம்ப கான்ஃபிடென்ட்டான ஒரு விஷயம். நன்றி.